உடன் பிறப்புகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை அமாவாசை. தை அமாவாசை தர்ப்பணம் ஏன் கொடுக்க வேண்டும், அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன, தர்ப்பணம் செய்வது எப்படி, பித்ரு தோஷம் நீங்க பரிகாரம், காகத்திற்கு சாதம் எப்படி வைக்க வேண்டும், வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பது முழு விவரம் இந்த வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாகின்றனர். அப்படி சாபம் பெற்றவர்களுக்கு சுபகாரிய தடைகள் நிறைய ஏற்படும். தடைகள் நீங்குவதற்காக நாம் தை தை அமாவாசை தர்ப்பணம் அளிக்க வேண்டும். இதன் மூலம் முன்னோர்களின் ஆசையால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும். தை அமாவாசை இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அமாவாசையானது திதியானது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை நான்கு இருபத்தெட்டு மணிக்கு முடியும். திதி கொடுக்க உகந்த நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை ஆகும். இந்த நேரத்தில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்கள் வழிபாடு. மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளும் ஒன்பதாம் பாவம் என்றும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானம் செய்யப்படுகிறது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. ஜோதிடப்படி மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு பட்டியலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடி நம்மள் கொள்ளலாம். நம்முடைய வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற்ற தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம் உள்ளது. அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். அந்த நாளில் நாம் மிகவும் மன மகிழ்வுடன் முன்னோர்களை வழி வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கு கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகை வழியாக நீரை வார்த்து தாரை வார்ப்பது. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ரு லோகத்தை அடையும். தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபரிவிதமாக பெருகும்.
மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்கள் நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவர்களிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னரிடம் பலன்களை சேர்க்கின்றனர் என்பது ஐதீகம். சூரியனின் அருள் அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும்போது பிதுர்காரனாகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர் விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மையை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடுவதால் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளை நாம் பூரணமாக பெறலாம். முன்னோர்களுக்கு சித்தார்த்தம் செய்வதற்கு பித்ரு தோஷம் ஏற்படும். ஒரு வேளை அதிகமாக புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்கலாம் போகலாம். ஆனால் அந்த பித்ரு தோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்கும். ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாது. மாதந்தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் செய்த பலனை பெறலாம். தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வாட்டி வதைத்த நோய்கள் அகலும், மனக்கவலைகள் நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும். திருப்புல்லானாரி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி, அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி, கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். எங்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். காகத்திற்கு சாதம் வைப்பது எப்படி? அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காக காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் என கூறப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைப்பதால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருவது மக்களின் நம்பிக்கை. அமாவாசை நாளில் செய்யக்கூடாத செயல்கள். அமாவாசை நாட்களில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.